பிரியமானவர்களே, ஒன்று நாளாகமம் இருபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனம் வரை உள்ள வினாக்களையும் விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒன்று, யோவாப் அம்மோனியரின் தேசத்தை பாழ்கடித்து ரப்பாவை சங்கரித்த போது தாவீது எங்கிருந்தான்? எருசலேமில். இரண்டு, தாவீதின் தலையில் வைக்கப்பட்ட கிரீடம் எத்தனை தாலந்து பொன் நிறை? அதில் என்ன பதித்திருந்தது? ஒரு தாலந்து இரத்தினங்கள். மூன்று, ஊசாத்தியாகிய சிபெக்காய் கொன்ற இராட்சத புத்திரரில் ஒருவனின் பெயர் என்ன? சிப்பாயி. நான்கு, யாகீரின் குமாரனாகிய எல்கானான் காத் ஊரானாகிய யாரை கொன்றான்? கோலியாத்தின் சகோதரன் லாகேமியை. ஐந்து, அவனுடைய ஈட்டி தாங்கு எவ்வளவு பெரிதாயிருந்தது? நெய்கிறவர்களின் படைமரம். ஆறு, இராட்சத சந்ததியாயிருந்த நெட்டையனான மனுஷனுக்கு எத்தனை விரல்கள் இருந்தது? இருபத்தி நான்கு விரல்கள். ஏழு, தாவீதை சாத்தான் எதற்காக ஏவி விட்டது? இஸ்ரவேலை தொகையிட. எட்டு, இஸ்ரவேலின் மேல் குற்றம் உண்டாக தொகையிடுதல் நடக்க வேண்டியது என்று தாவீதிடம் கேட்டது யார்? யோவாப். ஒன்பது, ராஜாவின் வார்த்தை அருவருப்பாய் இருந்தபடியால் யோவாப் எந்த கோத்திரங்களை இலக்கத்திற்கு உட்படுத்தவில்லை? லேவி, பென்யமீன். பத்து, இந்த காரியம் தேவனுடைய பார்வைக்கு எப்படிப்பட்டதாய் இருந்ததினால் இஸ்ரவேலை வாதித்தார்? ஆகாததானபடியினால். பிரியமானவர்களே, வருகிற வாரம் ஒன்று நாளாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.